வணக்கம் ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஆனந்தி முத்தையன். தலைப்புச் செய்திகள். சுயசார்பு பாரதத்தை உருவாக்குவதில் அடல் பிஹாரி வாஜ்பேயின் அர்ப்பணிப்பு மிகு சேவை நமக்கு உத்வேகம் அளிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கிருஷ்ண பகவான் அவதரித்த ஜென்மாஷ்டமி பக்தி சிரத்தையுடனும் உற்சாகத்துடனும் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இன்று கொண்டாடப்படுகிறது. அமெரிக்காவின் வரி தொடர்பான விவகாரங்களில் மத்திய அரசுக்கு தமிழக அரசு முழு ஒத்துழைப்பு வழங்கும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல்லில் தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஐ பெரியசாமிக்கு தொடர்புடைய நான்கு பகுதிகளில் அமலாக்கத்துறையினர் இன்று சோதனைகளை மேற்கொண்டுள்ளனர். அமெரிக்க சேலஞ்சர்ஸ் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் அரையிறுதியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, ரித்விக் போலிப்பள்ளி இணை இன்று களமிறங்குகிறது. இனி விரிவான செய்திகள். முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பேயின் ஏழாவது நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி புதுதில்லியில் அன்னாரது நினைவிடமான சதைவ் அட்டலில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் திரு ராஜ்நாத் சிங், திரு ஜே பி நட்டா, திரு கிரண் ரிஜிஜு உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். சிறப்பு பிரார்த்தனைகளும் அங்கு நடைபெற்றன. இந்நாளையொட்டி பிரதமர் வெளியிட்டுள்ள செய்தியில் சுயசார்பு பாரதத்தை உருவாக்குவதில் அடல் பிஹாரி வாஜ்பேயின் அர்ப்பணிப்பு மிகு சேவை நமக்கு உத்வேகம் அளிப்பதாக தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மூன்று முறை பிரதமராக பதவி வகித்த வாஜ்பேயி கிராமப்புற மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் வகையில் பிரதம மந்திரி கிராம சதக் யோஜனா, அந்தியோதயா அன்ன யோஜனா உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியவர். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நாட்டின் உயரிய பாரத் ரத்னா விருது அவருக்கு வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் பதினோராயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இரண்டு தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களை நாளை தொடங்கி வைக்கிறார். புதுதில்லியின் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வகையில் இத்திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த நெடுஞ்சாலை திட்டங்களின் மூலம் டெல்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு இடையேயான இணைப்பு மேம்படுவதோடு பயண நேரமும் குறையும் என்பது குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ண பகவான் அவதரித்த ஜென்மாஷ்டமி பக்தி சிரத்தையுடனும் உற்சாகத்துடனும் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்டோர் மக்களுக்கு தங்களது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் போதனைகளை பின்பற்றி நமது சமூகத்தையும் தேசத்தையும் வலிமையாக்க அனைவரும் உறுதியேற்போம் என்று கூறியுள்ளார். பிரதமர் தமது வாழ்த்துச் செய்தியில் இந்நாள் நம்பிக்கை, மகிழ்ச்சி, உற்சாகத்தை அனைத்து மக்களின் வாழ்விலும் கொண்டு வரட்டும் என்று வாழ்த்தியுள்ளார். தமிழகத்தில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ண பகவான் திருக்கோவில்களில் சிறப்பு பூஜைகள் காலை முதலே நடைபெற்று வருகின்றன.
சேலம் மாவட்டம் ஸ்ரீ வேணுகோபால சுவாமி திருக்கோவிலில் கிருஷ்ணனை தங்கள் குழந்தையாக பாவித்து பெண்கள் இவ்விழாவை கொண்டாடினர். விழுப்புரம் மாவட்டம் மருதூர் ஸ்ரீ வேணுகோபால சுவாமி திருக்கோவிலில் உரியடி திருவிழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
கோகுலாஷ்டமியை முன்னிட்டு விழுப்புரத்தில் உள்ள ஸ்ரீ வேணுகோபால சாமி கோவிலில் உற்சவர் மற்றும் மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு சாமி தரிசனம் நடைபெற்றது. தொடர்ந்து உரியடி திருவிழா ஏராளமான பக்தர்கள் உரியடித்து அவர்கள் மீது மஞ்சள் தண்ணி ஊற்றப்பட்டது. இதனை ஏராளமான பக்தர்கள் கண்டுகளித்தனர். விழுப்புரத்திலிருந்து ஜி சுரேஷ்.
மக்கள் தங்களது இல்லங்களில் மலர்களால் அலங்கரித்தும் கிருஷ்ணர் பாதங்களை வரைந்தும் வெண்ணெய், அவல், பொரிக்கடலை உள்ளிட்டவைகளை படைத்தும் வழிபடுகின்றனர். கிருஷ்ணர் அவதரித்த உத்தரப்பிரதேச மாநிலம் மதுராவில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணர் ஆலயங்கள் வண்ண வண்ண ஒளி அலங்காரங்களுடன் ஒளிர்கின்றன. உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்து இவ்விழாவில் பங்கேற்க மக்கள் அங்கு வருகை புரிந்துள்ளனர். ஆபரேஷன் சிந்தூர் துல்லிய தாக்குதல் வெற்றியை கொண்டாடும் வகையில் கிருஷ்ணர் ஆலயத்தில் சிந்தூர் திலகத்துடன் மக்கள் உற்சாகத்துடன் இவ்விழாவை கொண்டாடுகின்றனர். இன்று நள்ளிரவு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் இடம்பெறுகின்றன. குடியரசுத் தலைவர் மாளிகையில் உள்ள அம்ரித் உதயான் தோட்டத்தில் ப்ளூமேரியா தோட்டம், ஆலமரத்தோப்பு, சலசலக்கும் மெல்லிய நீரோடை ஆகியவற்றை பொதுமக்கள் பார்வைக்காக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று திறந்து வைத்தார். ஒலி ஒளி காட்சிகளுடன் அமைக்கப்பட்டுள்ள இத்தோட்டத்தை பொதுமக்கள் இன்று முதல் அடுத்த மாதம் பதினான்காம் தேதி வரை Rashtrapati Bhavan dot G O V dot in இணையதளம் வாயிலாக விண்ணப்பித்து பார்வையிடலாம். அனைத்து திங்கட்கிழமைகளிலும் பராமரிப்பு பணிகளுக்காக இத்தோட்டம் மூடப்பட்டிருக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மறைந்த நாகாலாந்து மாநில ஆளுநரும் பிஜேபி மூத்த தலைவருமான இல கணேசனின் இறுதி சடங்கு இன்று மாலை சென்னையில் நடைபெறுகிறது. மாலை நான்கு மணிக்கு அன்னாரது உடல் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ராணுவ வாகனத்தில் ஊர்வலமாக பெசன்ட் நகர் மின் மயானத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அவருடைய இறுதிச் சடங்கு முழு அரசு மரியாதையுடன் நடைபெற உள்ளது. இந்திய பொருட்கள் மீதான இறக்குமதி வரியை அமெரிக்கா உயர்த்தியுள்ள நிலையில் தமிழ்நாட்டில் தொழில்துறை பாதிக்கப்படும் என்பதை கருத்தில் கொண்டு தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு இன்று அவர் எழுதியுள்ள கடிதத்தில் ஜவுளி, எந்திரங்கள், தோல், கடல் பொருட்கள் மற்றும் ரசாயனம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் லட்சக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் சம்பந்தப்பட்ட அமைச்சகங்கள் தொழில்துறையினரை கலந்தாலோசித்து உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று அக்கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த சவாலான சூழலை சமாளிக்கவும் வர்த்தகத்தை மீட்டெடுக்கவும் மத்திய அரசின் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் தமிழக அரசு முழு ஒத்துழைப்பை அளிக்கும் என்று அவர் உறுதியளித்துள்ளார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சேலத்தில் இன்று நடைபெறும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில மாநாட்டில் பங்கேற்கிறார். தொடர்ந்து தருமபுரியில் நாளை நடைபெறும் அரசு விழாவில் ஐநூற்று பனிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான ஆயிரத்து நாற்பத்து நான்கு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவதுடன் எழுபதாயிரத்து நானூற்று இருபத்தி ஏழு பேருக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் வழங்க உள்ளார்.
தமிழக சுற்றுலாத்துறையின் சிறப்பான செயல்பாடுகளால் கடந்த நான்கு ஆண்டுகளில் நூற்று இருபத்தொன்பது கோடியே இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் வருவாய் ஈட்டி சாதனை படைத்துள்ளதாக அரசு தெரிவித்துள்ளது. சென்னையில் அரசு இன்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரிக்கும் வகையில் கட்டமைப்புகளை மேம்படுத்தி சுற்றுலா கொள்கை வெளியிடப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் உள்ளாடா, கோவை மாவட்டம் வேட்டைக்காரன்புதூர், சிவகங்கை மாவட்டம் கீழடி, நாமக்கல் மாவட்டம் மேல்கலிங்கப்பட்டி ஆகிய மாவட்டங்கள் மத்திய அரசின் சுற்றுலா கிராம விருதுகளை பெற்றுள்ளதாக அரசு சுட்டிக்காட்டியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தியறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காவது இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான நரேந்திர மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
திண்டுக்கல்லில் தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஐ பெரியசாமிக்கு தொடர்புடைய நான்கு இடங்களில் அமலாக்கத்துறையினர் இன்று சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இதேபோல் சீலப்பாடி, வத்தலகுண்டு, கோவிந்தாபுரம், அசோக் நகர் உள்ளிட்ட இடங்கள் இதில் அடங்கும். இந்த சோதனையொட்டி மத்திய ரிசர்வ் காவல்படை வீரர்கள் இப்பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஆடி கிருத்திகையொட்டி திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் இன்று பக்தர்கள் அதிகரித்து காணப்படுவதால் அவர்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு தெரிவித்துள்ளார். திருத்தணியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பக்தர்களுக்கு தேவையான மருத்துவ வசதிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார்.
திருக்கோயிலே வருகின்ற பக்தர்கள் அதிக நேரம் காத்திருக்காமல் விரைவு தரிசனத்திற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. போதிய குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, திடீரென்று ஏற்படுகின்ற உடல்நல உபாதைகளுக்கு போதிய அளவு மருத்துவ வசதி, போக்குவரத்து வசதி போன்ற அனைத்து வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்போடு இறை தரிசனம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஐந்து நாட்கள் தரிசனத்திற்கு வருபவர்களுக்கு கட்டணங்கள் முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன.
சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, விருதுநகர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் இன்று இடியுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதையடுத்து சுற்றுலா பயணிகள் குளிக்க இரண்டாவது நாளாக இன்றும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக குற்றாலம் மெயினருவி, ஐந்தருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட அருவிகளில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக வெள்ளப்பெருக்கு அதிகரித்து வருவதால் அருவியில் குளிக்க முடியாமல் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்துள்ளனர். சாரல் மழை, இதமான தென்றல் காற்று வீசி வருவதால் குற்றாலத்தில் குளு குளு சீசன் என்பது களைகட்டி காணப்படுகிறது. தென்காசியிலிருந்து சா. செந்தில்.
அமெரிக்க சேலஞ்சர்ஸ் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் அரையிறுதி ஆட்டத்தில் இன்று இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, ரித்விக் போலிப்பள்ளி இணை அமெரிக்காவின் வாசில் கிர்கோவ், நெதர்லாந்தின் ஸ்டீவன்ஸ் இணையை எதிர்கொள்கிறது. ஆசிய துப்பாக்கி சுடுதல் சாம்பியன் பட்ட போட்டிகள் கஜகஸ்தானில் இன்று தொடங்குகிறது. இருபத்தி எட்டு நாடுகளை சேர்ந்த எழுநூற்று முப்பத்து நான்கு துப்பாக்கி சுடும் வீரர்கள் பங்கேற்கும் இப்போட்டியில் மனுபாக்கர் தலைமையிலான நூற்று அறுபத்து நான்கு பேர் கொண்ட இந்திய அணி களமிறங்குகிறது. சிவகாசியில் மாநில அளவிலான பதினைந்து வயதிற்குட்பட்டோருக்கான இறகுப்பந்து போட்டிகள் இன்று தொடங்கியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சுயசார்பு பாரதத்தை உருவாக்குவதில் அடல் பிஹாரி வாஜ்பேயின் அர்ப்பணிப்பு மிகு சேவை நமக்கு உத்வேகம் அளிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கிருஷ்ண பகவான் அவதரித்த ஜென்மாஷ்டமி பக்தி சிரத்தையுடனும் உற்சாகத்துடனும் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இன்று கொண்டாடப்படுகிறது. அமெரிக்காவின் வரி தொடர்பான விவகாரங்களில் மத்திய அரசுக்கு தமிழக அரசு முழு ஒத்துழைப்பு வழங்கும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல்லில் தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஐ பெரியசாமிக்கு தொடர்புடைய நான்கு பகுதிகளில் அமலாக்கத்துறையினர் இன்று சோதனைகளை மேற்கொண்டுள்ளனர். அமெரிக்க சேலஞ்சர்ஸ் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் அரையிறுதியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, ரித்விக் போலிப்பள்ளி இணை இன்று களமிறங்குகிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.